சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். மனைவியின் போக்கில் நல்ல மாற்றத்தை தரும் மகத்தான மந்திரம். போன பதிவில் கணவனின் போக்கை கணப்பொழுதில் மாற்றும் கண்ணான மந்திரம் அப்படின்னு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு அதேக கணவன்மார்கள் அநேக கணவன்மார்கள் ஏம்பா மனைவிக்கு போட்டீங்க எனக்கு போடுங்களேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனைவியுடைய போக்கை எப்படி மாத்துறது? அதாவது மனைவி என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மனைவி நம்ம சொல்றதை கேட்கறதே இல்லை, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை பண்ணுவாங்க. அதாவது சமையல்ல ஆரம்பிச்சு மிக மித்த மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே, குடும்ப விஷயங்கள் சரி, தாம்பத்திய விஷயங்கள் சரி, மற்ற வெளி விவகாரங்கள் சரி, குடும்ப எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரி, பொருளாதார விஷயங்கள் சரி, உறவுகள் விஷயங்களும் சரி, நம்ம சம்பந்தப்பட்ட உறவுகள், கணவன் சம்பந்தப்பட்ட உறவுகள், மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள், அதுக்கு ஒரு மாதிரி பார்ஷியாலிட்டி, இதுக்கு ஒரு மாதிரி பார்ஷியாலிட்டி, பிள்ளைகள் விஷயத்துலையும் சரி, படிப்புகள் விஷயங்களும் சரி, தொழில் உத்தியோகத்து விஷயத்திலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி, எல்லாத்துலேயுமே நான் சொல்றதை கேட்கறதே இல்லை மனைவி. நீங்கள் என்ன மனைவிக்கு மட்டும் போடுறீங்க, பெண்களுக்கு மட்டும் போடுறீங்க, ஆண்களுக்கு ஒத்தாசையா அவங்களுக்காக எதுவுமே போட மாட்டீங்களா, சாதகமாக எதுவுமே போட மாட்டீங்களா அப்படின்னு அந்த அளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க கணவன்மார்கள். அதனால இந்த மந்திரம் எப்படின்னா, அநேக கணவன்மார்கள் மனைவியினுடைய போக்கில் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களை எப்படி தான் வளைக்கிறது? வசியன்னு சொல்ல வேண்டாம், அது ரொம்ப டீப்பாக போயிடும். மனைவியினுடைய போக்கை எப்படி மாத்துறது? அப்பா சாயப்பா எனக்கு என்னதான் செய்ய போறாரு, அதுக்காக மந்திரமே இல்லையா? எல்லாருக்கும் நீங்க ம பெண்களுக்கு மட்டும் போட்டுட்டு நீங்க வந்து அவங்கள மட்டும் நீங்க சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி இல்லை, அது வந்து என்ன சொல்றது, இது கண்டிப்பா இது வந்து ஆண்களுக்கு ஒத்தாசை கொடுக்கக்கூடிய, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனைவியை என்னுடைய ம மனதை மாற்றி குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை, சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தி அவங்களோட போக்கு மாறுறது. அதாவது துர்சிந்தனை மட்டும் நான் சொல்லலை, துர்சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு அது அது தனி ஒரு ஒரு கேட்டகரி, அதுக்காக மட்டும் இல்லை, அதுவும் சேர்ந்து தான். நிறைய பெண்கள் வந்து துர்சிந்தனையோடு இருக்காங்க இல்லையா, அதுவும் சேர்ந்தது தான். அவங்களுக்காக மட்டும் இல்லை, சாதாரணமாகவே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கோபம் வர்றதுலாம் இருக்கும். சிலதெல்லாம் கோவிச்சுக்கிறது, அதுக்கப்புறம் பேசுறது இல்லை, பத்து நாளைக்கு பேசவே மாட்டாங்க. அப்போ மற்றவங்களுக்கு மட்டும் வாழ்றது, எதிராக அதாவது வெளி உலகத்துக்கு வாழ்றது, நமக்குள்ளார வாழ்ந்துக்கிறது இல்லை, அந்த மாதிரி.
அப்படி இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த மந்திரம். மனைவியின் போக்கில் நல்ல மாற்றத்தை தரும் மகத்தான மந்திரம். இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன். சொல்லுகின்ற பொழுது அதை வரி வடிவமாகவும் தரேன். இதை எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னா, வியாழக்கிழமைகளில் கணவன்மார்கள் வியாழக்கிழமைகளில் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும், மனனம் பண்ணணும். பூஜை பண்ணும்போது சொல்லுங்க, பூஜை பண்ணும்போது சொல்லுங்க. சொல்லிட்டு இதை எங்கேயே நின்றுக்கிட்டு பூஜை அறையிலே சொ நின்றுக்கிட்டு சொன்னாக்கா முக்கால் மணி நேரம் ஆகும்பா. நூற்றி எட்டு தடவை சொன்னால் முக்கால் மணி நேரம் ஆகும். நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சொல்லுங்கள், பைக் ஓட்டும்போது சொல்லிகிட்டே பைக் ஓட்டுங்க, கார் ஓட்டும்போது சொல்லிகிட்டே பைக் கார் ஓட்டுங்க, அதனால் தவறு இல்லை. ஆஃபீஸுக்கு போயிட்டு கூட சொல்லுங்கள், பரவாயில்ல. ஆரம்பிக்கிறது வந்து பூஜை பண்ணும்போது ஆரம்பிங்க. வியாழக்கிழமைகள் மட்டும் சொல்லுங்கள், மற்ற நாட்களில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சொன்னால் நல்லது தான், தப்பு இல்லை. எப்பெல்லாம் மனைவி கோச்சிக்கிறாங்களோ, எப்பெல்லாம் மனைவி வந்து உங்களுடைய போக்கில் உங்களுடைய எண்ணத்துக்கு மாறாக நடந்துக்கிறாங்களோ அந்த நேரத்தில் கூட சொல்லலாம். அந்த நேரத்தில் வந்து சாயப்பா காப்பாற்றுவார். இதை சொல்லிட்டு வியாழக்கிழமையில் தவறாமல் கோயிலுக்கு போங்க. பாபா கோயில் பக்கத்தில் எங்கன்னா பாபா கோயில் தான், அங்கே போங்க. போயிட்டு அங்கிருந்து சொல்லுங்கள், அந்த கோயிலில் உட்காந்து சொல்லுங்கள், அங்கேயும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்கு நல்ல மாற்றம் உங்கள் மனைவியினுடைய மனதிலே மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், எதிர்காலம் அமையும். உங்கள் பிள்ளைகள் நல்லபடியாக அந்த பிள்ளைகளை வார்த்தெடுக்க வளர்த்தெடுக்க இந்த மந்திரம் உபயோகமாக இருக்கும். உங்களுடைய எல்லா விஷயத்திலும், தாம்பத்திய விஷயத்தில் ஆரம்பித்து, உறவுகள் விஷயத்தில் ஆரம்பித்து, பொருளாதார விஷயத்தில் முடிஞ்சு எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலையை உங்களுடைய மனைவி மாற்றத்திற்கு இது தகுந்த ஒரு மந்திரம், சக்தி வாய்ந்த மகத்தான மந்திரம். மனைவியின் போக்கில் நல்ல மாற்றத்தை தரும் மகத்தான மந்திரம். இப்போ மந்திரத்தை சொல்கிறேன், அதை வரி வடிவமாகவும் தர்றேன். சொல்லும்பொழுது எழுதிக்கோங்க, ஸ்டில் பண்ணிட்டு எழுதுங்க, இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் தரேன், அதை எழுதிக்கங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுலேருந்து ரெமெடி கிடைக்கும். இது நிறைய நிதர்சனமான உண்மை. அதனால் பாருங்க, மந்திரத்தை பாருங்க. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே அனந்த கல்யாண குணாய மம பத்னி. இந்த மம பத்னிங்கிற போது பேரை சொல்லுங்க. இதை வாய்க்குள்ளே சொன்னா போதும், வெளியில சொன்னா சண்டை வந்துடும். அதனால மம பத்தினி அப்படின்னு பத்தினியோட பேரை, அதாவது மனைவியோட பேரை சொல்லுங்க. துர்சிந்தனா துர்புத்தி துன்மார்க்க திஷா அதிசீக்கிரமேவ நிவாரைய நிவாரைய சுபமார்க்க திஷா தர்ஷய தர்ஷய குரு குரு தேஹி தேஹி ஹும்பட் ஸ்வாகா. இதான் மந்திரம். இன்னொரு முறை சொல்றேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே அனந்த கல்யாண குணாய மம பத்தினி துர்சிந்தனா துர்புத்தி துன்மார்க்க திஷா அதிசீக்கிரம் மேவ நிவாரய நிவாரய சுபமார்க்க திஷா தர்ஷய தர்ஷய குரு குரு தேஹி தேஹி ஹும்பட் ஸ்வாகா.
இன்னொரு தடவை கூட சொல்றேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே அனந்த கல்யாண குணாய மம பத்னி துர்சிந்தனா துர்புத்தி துர்மார்க திஷா அதிசீக்கிரமேவே நிவாரய நிவாரய சுபமார்க திஷா தர்ஷய தர்ஷய குரு குரு தேஹி தேஹி ஹும்பட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, மகிமையா வாழுங்க. அநேக கணவர்கள் என் என் மனைவி வந்து கோவப்படுறான்னு தான் சொல்றாங்க. இதுக்கு தான் மெயின் இது. கோவப்படுறாங்க, எதிர் எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க, என்னை வந்து ஒரு வேலைக்கார மாதிரி வச்சுக்கிறாங்க, கணவனா மதிக்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க, அப்படி சொல்றாங்க. போன பதிவு போட்ட பிறகு அந்த கணவனின் போக்கை கணப்பொழுதில் மாற்றும் கண்ணான மந்திரம் சொன்னேன் இல்லையா, அதுக்கு பிறகு நிறைய பெண்கள் வந்து இதை கேட்டுக்கிறதுனால இதை சொல்கிறோம். சரியா? மனைவியின் போக்குல நல்லபடியாக மாற்றத்தை தந்து இந்த மனைவியினுடைய கோபமெல்லாம் அடங்கி குணமெல்லாம் கிடைச்சி நல்லபடியாக எதிர்காலம் அமைய உங்கள் வாழ்க்கை சிறக்க நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க, மகிமையாக வாழுங்க. Om Sai Ram. ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.